நீங்கள் வந்து எங்கள் அப்பாவோட ரசிகர், அதாவது கருணாநிதியோட ரசிகர்னு சட்டசபையிலே பேசிட்டீங்க. அதனால் உங்களுக்கு நான் உதவி செய்யணும்னு நினைக்கிறேன். ஒரு கட்சியை ஆரம்பிங்க, நான் எல்லா ஏற்பாடும். ஏன்னா விஜய்க்கு வந்து OPS கட்சியே ஆரம்பிக்கலை, இந்த டிடிவியும் அப்படி தான் கட்சியே ஆரம்பிக்காமல் இருந்தார் ரொம்ப நாளாக. இவங்களுக்கெல்லாம் அரசியலுங்கிறது ஞான சூனியம். ஒரு நீங்கள் அரசியல் கட்சியில் நீங்கள் பேசணும்னா கட்சியை ஆரம்பிக்கணும், ஏதோ ஒரு கட்சியை ஆரம்பிக்கணும். அதான் stalin கட்சியை ஆரம்பிங்க, நான் டெல்லியில் ஏற்பாடு பண்ணி கட்சியை பதிவு செய்ய வச்சிடுறேன், கட்சிக்கு பதிவு வாங்கிடுறேன். இந்த தேர்தலில் நீங்கள் தனியாக நின்று அதிமுகவுக்கு விழுக வேண்டிய ஓட்டை பிரிங்க, விஜய்க்கு அந்த ஓட்டு போகக்கூடாது, செலவு பூரா நான் பார்த்துக்கிறேன், அதனால் தனியாக நில்லுங்கள், எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்கக்கூடாது அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போட்டுருக்காங்க. இதே குண்டை 2021 போட்டு தான் விஜய் ஜெயிச்சார். ஏன்னா பிரேமலதாவால் தான் விஜய் ஜெயிச்சார். அதனால தான் பிரேமலதாவும் பார்க்க போயிருக்காங்க. பிரேமலதா பார்க்கும்போது வாக்கிங்கில் பார்க்கலான்னு சொல்லலை, வீட்டுக்கு வாங்க அப்படின்ட்டு நன்றி கடனை செலுத்தியிருக்காரு. ஏன்னா stalin முதலமைச்சர் வந்தது காரணமே பிரேமலதா விஜயகாந்த் தான். அப்போ விஜயகாந்த் உயிரோடு இருந்தார். அப்போ அவங்க என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, போன எலெக்ஷனில் அதிமுகவோட கூட்டணிக்கு முடிவாகி கையெழுத்தாகும் போது 15 எம்எல்ஏ ஒரு ராஜ்யசபா எம்பின்னு டைப் பண்ணி கொடுங்க, கையெழுத்து போட்டு அனுப்புகிறோம்னு சொல்லி eps இங்கேருந்து டைப் பண்ணி கொடுத்த உடனே stalin சசிகலாவை கூப்பிட்டு அதிமுகவில் கூட்டணி சேரக்கூடாது, எவ்வளோ பணம்னாலும் கொடுக்குறோன்ட்டாங்க. அப்படியே கடைசி நேரத்தில் பிரேமலதா வந்து அவங்க காலை வாரி டிடிவி தினகரனோட நின்று 2% 3%ன்னு ஓட்டை பிரித்து அதில் தான் stalin வந்தார். அப்போ அவர் நன்றி கடன் பட்டிருக்கார் பிரேமலதாவுக்கு. அதனால தான் என்ன சொல்லிட்டார், பிரேமலதாவை கூப்பிட்டு நீங்கள் இங்கே வந்துடுங்க, அதனால் இந்த வைகோ ரொம்ப வாலாட்டிக்கிட்டு இருக்காப்புல, அதனால் வைகோ இந்த தடவை கலட்டி விட்டுட்டு உங்களை சேர்த்துக்கிறலாம் அப்படின்னு முடிவு பண்ணலாம் அப்படின்ட்டு. ஏன்னா வைகோவும் வைகோ பையனும் bjpயோட பேரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. துரை வைகோவுக்கு ஒரு மந்திரி கொடுத்துரு, நான் திமுக விட்டு வந்துடுறேன். அங்கே டெல்லியில் அமித்ஷா விசாரிச்சிருக்காரு, தமிழ்நாட்டிலையும் விசாரிச்சிருக்காரு. அவருக்கு ஓட்டே கிடையாதுங்க, அவருக்கு மந்திரி கொடுக்குறதே வேஸ்ட்டுன்ட்டாங்க. அதனால் இருந்தாலும் வைகோ காலைவாரி விடுவாருங்கிறதுல பிரேமலதாவை கையில் வச்சுருக்கணும். கடைசி நேரத்தில் போன தடவை காலைவாரி விட்ட மாதிரி ஏதாச்சும் பண்ணி நமக்கு உதவி செய்வாங்கன்ட்டு பிரேமலதாவையும் பார்த்துருக்காரு வைகோ. இந்த பக்கம் அவர்கிட்ட OPSகிட்ட தனியாக நில்லுங்க, ஓட்டை பிரிங்க, நான் எவ்வளவு செலவானாலும் நான் செய்கிறேன், என்டிஏ கூட்டணியும் உடைக்கணும், விஜயையும் காலி பண்ணணும் அப்படின்னு பேரம் பேசி முடிவு பண்ணியிருக்கிறதா செய்தி வந்திருக்கு. எல்லாம் சரிதான். ஆனால் stalin உக்கு என்ன சொல்கிறேன், உங்களுக்கு வந்திருக்கிற வியாதி மோசமான வியாதி. எனக்கு இந்த வியாதியை பற்றி தெரியும். எனக்கு தெரிந்த ஒரு இவங்க வந்து இந்த வியாதியில் எப்படி பாதிக்கப்பட்டாங்கிறது எனக்கு தெரியும். கொஞ்சம் சத்தம் போட்டு பேசினாலே மூளைக்கு போகிற ஆக்சிஜன் நின்றுடும். ஒரு நிமிஷம் மூளைக்கு போகிற ஆக்சிஜன் நின்றுச்சுன்னா பல்ஸு கீழே வந்துடும், 10க்கு வந்துடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வென்டிலேட்டர் வச்சு சித்திரவதை, நினைவே இருக்காது. எங்கள் குடும்ப உறுப்பினர் ஒருத்தருக்கு நடந்த விஷயத்தை தான் பேசுகிறேன். இதே நோய் தான் அவருக்கு வந்து வென்டிலேட்டர்லேயே சப்போர்ட்லேயே நினைவில்லாமல் இருக்கணும். அதனால் உடல்நிலையை பார்த்துக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி டென்ஷன் இதெல்லாம் வேறு ஆளை வச்சு பண்ணுங்கள். அதனால் 26 எலெக்ஷன் நீங்கள் ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம், ஜெயிக்க முடியாது. அதனால் இந்த மாதிரி டென்ஷனெல்லாம் எடுத்துக்கிட்டு நீங்கள் செய்தால் அது உடல் நலத்துக்கு ஆபத்து, நாட்டுக்கும் ஆபத்து. ஆனால் திருப்பி நீங்கள் சிஎம் வந்தீங்கன்னா நாட்டுக்கும் ஆபத்து இல்லை, உங்களுக்கும் பிரச்சனை. நீங்கள் நிம்மதியாக ஓய்வு எடுத்தீங்கன்னா இன்னும் ஒரு 10 வருஷம் நீங்கள் இருக்கலாம். 5 வருஷமோ 10 வருஷமோ முதலமைச்சர் இல்லாமல் வீட்டில் உட்காந்துட்டு, செனட் ஆஃப் ரோடில் வீட்டில் உட்காந்துக்கிட்டு, செனட் ஆஃப் ரோடு தான் யார் வீடுன்னா அது உதயநிதி வீடுன்னு சொல்லுவீங்கள்ல, எனக்கு சொந்தமாக வீடு இல்லை. அப்போ செனட் ஆஃப் வீடு அது ரெஜெண்ட் வீடு. அப்போ இந்த வேலைச்சேரியில் இருக்க அதுவும் இன்னொருத்தவங்க வீடு. அப்போ நீங்கள் வாடகை வீட்டில் இருக்கீங்க. இல்லை இல்லை, என் பையன் வீட்டில் இருக்கேன், எனக்கு காரு கூட கிடையாது. அப்போ 2 கோடி காரு, அது பையன் காரு இப்படின்னு ஏமாற்றிக்கிட்டு இருக்கீங்க. அதனால் ரெஸ்ட் எடுக்கிறதுனா இந்த மாதிரி ஏமாற்றிக்கிட்டு இருக்கிற ஒரு வீட்டில் போய் நீங்கள் உட்காந்துக்கலாம், உடல்நிலை நல்லா இருக்கும். இந்த அரசியல் சூதாட்டத்தெல்லாம் பண்ணிங்கன்னா டென்ஷன் ஆகும். முதல்ல உடலை பாருங்கள், எங்கள் தமிழ்நாட்டையும் கொஞ்சம் காப்பாற்றுங்க. நீங்கள் ஓய்வு எடுத்தீங்கன்னா எங்களுக்கெல்லாம் நிம்மதி, நாட்டில் பல விஷயம் ஒழுங்காக நடக்கும்.